வணக்கம். மருங்கை பசுபதி ஐயா அவர்களால் தலைமை பொறுப்பேற்று போற்றி வளர்க்கப்பெற்ற குறள் நெறி செல்வர் சி நா மீ உபயதுல்லா அவர்களின் ஆதரவால் செழித்து செயலாற்றிய தஞ்சை கம்பன் கழகமானது இவ்விரு பெருமக்களின் மறைவால் வாடி துயருற்று செயலற்று தளர்ந்திருந்ததை அனைவரும் அறிவர். தளர்ந்திருந்த தஞ்சை கம்பன் கழகத்திற்கு தஞ்சை தமிழ் அன்பர்களின் வேண்டுகோளை ஏற்று புத்துயிரும் புத்துணர்வும் ஊட்ட முன் வந்திருக்கிறார் மனிதநேயர் திரு எஸ் எஸ் ராஜ்குமார் அவர்கள்.
இதனைத் தொடர்ந்து கடந்த பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை தஞ்சை பெசன்ட் அரங்கில் மனிதநேயர் திரு எஸ் எஸ் ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் குரல் நெறி செல்வர் திரு ராம சந்திரசேகரன் அவர்களின் ஒருங்கிணைப்பில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வந்திருந்தோரை கவிஞர் தஞ்சை இனியன் அவர்கள் வரவேற்றார். நிகழ்வின் நிறைவில் குரல் நெறி செல்வர் ராம சந்திரசேகரன் அவர்கள் நன்றி கூறினார். அவ்வமயம் பொறியாளர் கென்னடி, முனைவர் மு இளமுருகன், திரு ராஜமாணிக்கம், எழுத்தாளர் திரு எஸ் ராஜவேல், பாடகர் திரு இந்துமணி, திரு செல்ல கலைவாணன், முனைவர் இரா குணசேகரன், முனைவர் மணி மாறன், கவிஞர் ப திருநாவுக்கரசு, தென்னங்குடி திரு க சண்முகசுந்தரம், தமிழ்ச்செம்மல் பழ மாறவர்மன், தஞ்சை ந ராமதாசு, மருத்துவர் ராதிகா மைக்கேல், திரு சந்திரஜோதி, எழுத்தாளர் ஹரணி, கவிஞர் வல்லம் தாஜ்பால், எழுத்தாளர் களப்பிரன், புலவர் சௌடையன், ஐயாறு புகழேந்தி, புலவர் சாமி மல்லிகா, புலவர் கோ பாண்டுரங்கன், திரு தர்ம சரவணன், முனைவர் வி பாரி, கவிஞர் பத்மா, பத்திரிகையாளர் திரு ரவிராஜ், யோகம் இரா செழியன், திரு ஐயாச்சாமி, திரு தனபாலன் ஆகியோர் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
இக்கலந்தாய்வு கூட்டத்தில் முனைவர் பழனி அரங்கசாமி, முனைவர் கு வே பாலசுப்பிரமணியன் மற்றும் தஞ்சை கம்பன் கழகத் தலைவர் மனிதநேயர் திரு எஸ் எஸ் ராஜ்குமார் ஆகியோர் நிகழ்த்திய உரையினை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
முதல்ல இது நான் ஒரு பேச்சாளனாக இங்கே இருப்பேன், கருத்தாளனாக இருப்பேன். கழகம் சொன்ன சாகரேசன் காரைக்குடி அந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்தை தஞ்சையிலே கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இருந்ததற்கு நான் தலைவணங்கி மகிழ்ச்சி. ஏனென்றால் இலக்கியத்துக்கு தஞ்சைக்கு மிகுந்த ஈடுபாடு. நமக்கு வந்து ஆயிரம் ஆண்டுகள் பின்னணியை மாபெரும் வரலாற்று நகர்மிக்க இதற்கென்று ஒரு இலக்கியம் நமக்கு தெரியாமையே கூட பெரிய அறிஞர்கள் இந்த இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்து உங்களுக்கு வியப்பாக பெரும்பாலும் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு புலவர் இருந்தார். அந்த புலவர் மிகப்பெரும் புலவர். அவர் வந்து ஒரு ஆண்டு சொல்றார், ஒரு குறிப்பிட்ட ஒரு தெய்வீக புலவர் ஒருத்தரை பற்றி ஒரு ஆண்டு சொல்றார். அவர் ஒரு ஆர்வத்தை சொல்றார். ஆனால் வரலாற்றின்படி அது தவறு. ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு இலக்கிய மேதையை ஒரு சாதாரண வக்கீல் தன்னுடைய வரலாற்றை எழுதி மறைமலையடிகளாரை தூக்கி எறிந்து தூக்கி எறிந்து விட்டார் என்று சொல்வதை ஏதோ குறைவாக நான் சொல்வதாக அந்த அவருடைய கருத்தை புறக்கணி. பல பேராசிரியர்கள் பல்லாவரத்துக்கு போய் நீங்கள் கட்டிய மணிவாசக மண்டபம் இடிந்து விட்டதே என்று சொன்ன பொழுது அப்படி ஒரு பார்வை இப்படி அப்படி பார்த்து மீண்டும் கட்டுவேன் தன்னை கைவிட்டார், கட்ட முடியும். அப்படி மறைமலையடிகளாருடைய ஆய்வை தள்ளி மாணிக்க வாசகர் காலத்தை மூன்றாம் நூற்றாண்டு அல்ல ஏழாம் நூற்றாண்டு என்பதை நிறுவிய ஒரு மாபெரும் வழக்கறிஞர் இந்த மண்ணுக்கு சொந்தமான இந்த இலக்கிய பாரம்பரியம் சொல்லும்போது இந்த கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது நல்லா இருக்கு. எப்பவுமே இந்த எப்பவுமே இந்த அது சொல்ற கம்பன் வந்து ஒரு கான்ட்ரவர்சியல் ஃபிகர் அப்படிங்கிற மாதிரி ஐயா உண்மைதான். இந்த கான்ட்ரவர்சியல் ஃபிகர் வந்து கால ஓட்டத்தில் தன்னுள் சீரணமாக்கி கொண்டிருக்கிற ஒரு நிகழ்விலே இலக்கிய வரலாறு கான்ட்ரவர்சி இல்லாத ஆளே. உலக புகழ்பெற்ற ஷேக்ஸ்பியரே அவருடைய நாட்டில் எல்லாம் ஷேக்ஸ்பியர் பாடத்திட்டமெல்லாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால கல்லூரியில் படிக்கிறது தனியாக ஷேக்ஸ்பியர் பேப்பரே இருந்தது. அந்த ஷேக்ஸ்பியரை நூத்தி இருபது ஆண்டுகள் ஆங்கில நாட்டிலேயே புறந்தள்ளி விட்டிருந்தார்.
இன்றைக்கு ஆங்கில இலக்கியம் படித்தவனுக்கு மில்டன் தலைகீழ் பாடமாக இருக்க வேண்டும். அந்த ஜான் மில்டனை ஆலிவர் சார்ல்ஸ் செகண்ட்ஸ் வந்த பொழுது அவனை சிறையில தள்ளாம அவனுடைய பாரடைஸ் லாஸ்ட், அவனுடைய ப்ரோஸ் அவ்வளவையும் தடை பண்ணி தூக்கி எறிஞ்சு வச்சிருந்தான் அந்த நாள். எனவே அது தடைகள் இருக்கும், கருத்துகள் மாறலாம், ஆனால் காலத்தால் அழியாத ஒரு கற்பனை பெட்டகத்தை கம்பன் கொடுத்திருக்கிறான் என்பதை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. தமிழ் இருக்கும் வரை கம்பன் ஆயிரம் பேர் எதிர்த்து பேசலாம், அது அவருடைய உரிமையை சார்ந்த. கம்பனுடைய திறனை பற்றி பேசலாம், கம்பனுடைய குறையை பற்றி பேசலாம், ஆனால் கம்பன் இருப்பான். எனவே அந்த கம்பனுடைய காப்பியம், கம்பனுடைய கருத்துகள் நிலை பெறுகின்ற முறையில் நீங்கள் இந்த மன்றத்தை கொண்டு வருவதற்கு இந்த மண்ணை சார்ந்தவர்கள் என்ற முறையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அழகாக நிதி நிறுவனத்தை நான் சரிப்படுத்திக் கொண்டு அதற்கென்று ஒரு கட்டணம் வைத்து அங்கு இங்கு மறையாமல் போயிட மாதிரி மிகுந்த வலிவோடு அந்த அந்த கம்பன் கோட்டையை நீங்கள் கட்ட வேண்டும் என்பதை மீண்டும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
பழனி ரங்கசாமி அவர்களே, குடியிருக்கக்கூடிய அறிஞர்களே, இதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ராமச்சந்திரசேகரன் அவர்களே, என்னுடைய கல்லூரி நாட்கள்ல இந்த காரைக்குடியில் நான் படித்த போது இந்த கம்பன் கழகம் கூட்டம் நடக்கும். காலை எட்டரை மணிக்கு தொடங்கும், எல்லாரும் வந்து விடுவார்கள். ஒரு கூட்டத்தில் என்ன ஆயிற்று என்று கேட்டால், எட்டு மணிக்கு பெருந்திரளா கூட்டம் கூடிவிட்டது. சா கணேசன் அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பேச்சாளர்கள் யார் இருந்தால் முதல்ல மதுரையில் இருந்த பேராசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். அவர் கம்பனை பற்றி நிறைய நூல்கள் எழுதியவர் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலெல்லாம் சென்று கம்பனை பரப்பியவர். அவர் பேசினார். அவர் பேச தொடங்கிட்டா ஒரே ஒரு குறை இருக்கும், அவர் யாரும் நிறுத்த முடியாது, அவரால் நிறுத்தினாதான் உண்டு. ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசினார். அந்த அரங்கத்துக்கு தலைமை தாங்கியவர் பேராசிரியர் தேம்பு மீனாட்சி சுந்தரம். அதற்கு பிறகு ரெண்டு பேரும் பேசினாங்க. மணி ரெண்டு மணி ஆச்சு, சாப்பிட போகணும். அப்ப தேம்பூமி கேட்டார், நம்ம சிஷ்யர் ஆசா ஞானசம்பந்தம் பேசணும், சாப்பிட போறீங்களா கூட்டத்துல இருக்கீங்க? ஒருத்தர் கூட அசையல. அப்படியே எல்லாருக்கும் எழுந்திருச்சார். ஒரே ஒரு பாட்டு, அந்த வாலி கீழே பிணமாக பிணமாக போறான், நெஞ்சில் இருக்கிற அந்த அம்பை உருவி பார்க்கிறான், அதுல ராமங்கிற பேர் இருக்குது, சிரிக்கிறான். இந்த காட்சியை பார்த்துட்டு கம்பன் எழுதுறான், எவ்வூர் வாழியால் நீருநாய் அடியனேன் ஆவி போகும் வேலை வாய் அறிவு.
உயிர் போகும்போது இந்த அறிவை கொடுத்துருக்கீங்க, இருக்கும்போதே கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்காங்க என்று அவ்வளவு ரொம்ப பரிதாபமா கேட்கிறான். இந்த பாட்டை அவர் எடுத்து விளக்கி பேசினாரு. ஒரு மணி நேரம் பேசினார், மூணு மணி ஆச்சு, யாரும் எழுதிக்கல. அந்த கம்பருக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கு. அவ்வளவு படித்தவன் அப்படி அந்த கவிதையில் ஒரு மயக்கத்தை உண்டாக்குறான். ஐயா பேராசிரியர் சொன்னது மாதிரி நான் அடிகளார்ட்ட போய் அடிகளார் ஒரு அறிக்கை விட்டார், தயவு செய்து தமிழ்நாட்டு புலவர்கள் எல்லாம் கம்பராமாயணத்தை படிக்காதீர்கள், ஏனென்றால் அந்த கவிதை இன்பத்திலே நீங்கள் ஆழ்ந்து விட்டால் வேறு எதிலும் ஈடுபாடு காட்ட மாட்டீர்கள் அப்படின்னு. அந்த அளவிற்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பாட்டு கம்பனுடைய பாட்டு. அதனால அதை பற்றிய ஒரு பெரிய பசுபதி இயன்றவர் நல்லா நடத்தும். அவரால் முடிந்த வரையில கம்பன் கழகத்தை நடத்தினாரு. பிறகு அது பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அயல்நாடுகள்ல கூட நான் பார்க்கிறேன், அங்க போகும்போது பார்க்கிறேன் கம்பனை பற்றி கூட்டங்களும் நடக்குது. ஆனா அந்த கூட்டங்கள்லாம் இப்ப வேறு வகையா மாறி எல்லாம் பட்டி பட்டிமன்றத்துல கம்பனை தவிர எல்லாம் பேசிவிட்டு கம்பன் கழகங்கிறாங்க. ரொம்ப கொச்சையாக ஒரு அணுகுமுறையெல்லாம் வந்துருச்சு. ஒரு பட்டிமன்றத்தில் நடந்ததை நான் சொல்றேன் கேளுங்க. அந்த கம்பனுடைய காவியத்தை பற்றி ஒரு பட்டிமன்றம், இந்த தமிழ்நாட்டில் புகழ் பெற்றவர்கள் அங்க போய் பேச, அது சொல்ற ஒரு அம்மா பேசுறாங்க, எதிர்கட்சியிலே பேசியவர் கம்பனை சற்று உணராமல் பேசுகிறார். அவர் வந்து படத்துல அவர் நடிச்சாராம், சூப்பர் ஸ்டாருக்கு மாமனார் இல்லையா அப்படிதான் பேசுவாருங்கிறாங்க. கம்பன் போயிட்டான், கரைஞ்சு போயிட்டான். இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இலக்கிய ஆராய்ச்சின்னு அது மிக செம்மையா இருக்கும். இந்த ஊர்ல ஐயா வழக்கறிஞர் சீனிவாச பிள்ளையை பத்தி சொன்னாங்க. சீனிவாச பிள்ளை ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு எழுதினார் மாணிக்கவாசகருடைய காலத்தை. மறைமலையடிகளாருடைய செய்தியை மறுத்து போய் அவருக்கு சொன்னாங்க. அவர் அதை ஒன்றும் பொருட்படுத்தலை. ஆஹ் அதற்கு பிறகு திரும்ப தஞ்சாவூருக்கு வர்றார் மறைமலையடிகளார். அப்ப கே எஸ் சீனிவாச பிள்ளை பயந்து கொண்டே போய், நீங்க மூன்றாம் நூற்றாண்டு எழுதுன நான் எழுதுனீங்க, நான் வந்து தமிழ் வரலாறுல ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு எழுதிட்டேன் அப்படின்னு சொன்ன போது தொள்ளாயிரம் பக்கம் எழுதியிருக்காரு மூன்றாம் நூற்றாண்டுங்கிறதுக்கு. மாணிக்கவாசகர் வரலாறு காலமும் தொள்ளாயிரம் பக்கம் எழுதி முடிச்ச பிறகு கடைசியில ஆஹ் மூன்றாம் நூற்றாண்டு தான் அப்படின்னு எழுதினாரு. அதை பத்தி கே எஸ் சீனிவாச பிள்ளை ரொம்ப பயந்து தயங்கிட்டு போய் வந்த, ஐயா அடிகளார் அவர்களே நான் வந்து எழுதியிருக்கிறேன் ஒன்பதாம் நூற்றாண்டு எழுதியிருக்கிறேன், அது சரிதான், ஒரு வாதத்திற்காக நாம் எழுதணும். தொள்ளாயிரம் பக்கம் எதற்காக எழுதினாலும் காரணம் இருக்கு. மறைமலையடிகளார் தவறா சொல்ல மாட்டார். அவருக்கு சைவம் தான், சைவம் எல்லாத்தையும் விட உயர்ந்தது, வைணவத்தை எல்லாம் விட வைணவத்தை புறங்காண வேண்டும். அவ்வளவு ஒரு வேகமான உள்ளம் படைத்தவர். அதனால அவர் அவர் பேசிட்டார். ஆனா கம்பனை யாரா இருந்தாலும் சரி, அடிகளாராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் புறக்கணிக்கணும்.
ஒவ்வொரு கவிதையில ஈடுபட ஈடுபடுகின்ற போது ரொம்ப உன்னதமாக இருக்கு. அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, யாராவது கடவுள்கிட்ட போய் எனக்கு நான் காணிக்க அதை தரேன் இதை தரேன்னு சொல்லுவாங்கல்ல, நாமும் வேண்டிக்குவோம், அதை செய்தா இதை செய்தா அப்படின்னு. கம்பன் சொல்றான் ஒரு பாட்டுல, நான் காணிக்கையா என்கிட்ட இருந்து என்ன தரலாம், என்கிட்ட நிறைய இருக்கு ஒண்ணு, அதை கொடுத்துடலான்னு இருக்கேன். என்னன்னா என்னுடைய அறியாமை நிறைய இருக்கு, அதையே நான் காணிக்கையாக்குறேன். அந்த மாதிரி சொன்னது ரெண்டு பேர் தான், ஒருத்தர் மாணிக்கவாசகர், இன்னொருத்தர் கம்பர். அந்த மாதிரி மிகவும் உன்னதமான ஒரு புலவருக்கு அமைந்த ஒரு நாடகத்தை இந்த கடை இங்கு ஒரு கடை ஏற்படுத்தி ஏற்கனவே இருக்கு, அது இன்னும் செம்மையாக பல வகையில நல்ல ஒரு இலக்கிய ஆராய்ச்சி அரங்கமாக அதை வைத்துக் கொண்டு பல இலக்கிய விதைகளை எல்லாம் செய்யக்கூடிய வகையில அதை நடத்த வேண்டும். அதனுடைய கவிஞர் இனியன் போன்றவர் சொன்னார்கள், இந்த மண்ணில இந்த கம்பன் கழகத்தை வளர வைக்க வேண்டும் என்று. அது மிக சிறந்த செயல். அதற்கு என்னாலான ஒத்துழைப்பை எல்லாம் நான் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த கூட்டத்தை கூட்டியவர்கள் இங்கே பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி.
அண்ணன் உதயவிழாவை நினைவு கூர்ந்து அவருடைய விருப்பத்தை செயல்படுத்துகிற விதமாக இங்க எல்லாம் சொன்னாங்க, தலைமை பொறுப்பு அதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு முதல்ல நன்றியை சொல்லிட்டு ரெண்டு ஒரு சந்தர்ப்பத்துல அவரோட பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த அமைப்பு ஐயா பசுபதி உடல்நலம் இருந்த பொழுது யாராவது எடுத்து பண்ணணும். கம்பனும் சடையப்ப வள்ளலும் ஒன்னா இருக்க முடியாது. நான் சடையப்ப வள்ளலும் அல்ல, இருந்தாலும் கூட சாதாரணமா மற்றவங்களுக்கு ஏதாவது முடிஞ்சது செய்யுங்கிற எண்ணம். அந்த அடிப்படையில ஒரு நல்ல ஒருங்கிணைப்பாளராக நம்ம ஒவ்வொரு இலக்கியமும் படைக்கிற பொழுது அது காலச்சூழல் நோக்கி, கம்பராமாயணம் படைத்த காலத்துல அந்த காலச்சூழல் எப்படி இருந்ததோ அதுதான் இலக்கியம். சிலப்பதிகாரம் படைத்த காலத்திலே எது போற்றப்பட்டதோ அதுதான் இலக்கியம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலக்கியங்களுடைய சிறப்பு அந்த கால ஓட்டத்தில். இன்றைக்கு பெண்கள் ஒரு காலத்துல படிக்கவே முடியாது. இன்றைக்கு படிச்சுட்டு இனிமே ஆண்களுக்கான இடஒதுக்கீடு தேவைப்படுற நேரம் ஏழு கோச்சிங் இருந்தா நாலு கோச்சிங் பத்து பேர் போனா ஒன்பது பேர். ஆக இதுதான் காலத்தோட மாற்றம். ஒரு காலத்துல பெண்கள் படிப்பது, அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பது என்ற காலமெல்லாம் போய் இன்றைக்கு பெண்களுடைய வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் கல்வி. இலக்கியங்கள் ஒரு காலத்துல பெண்களை வந்து எப்படி நடந்துருச்சுங்கிறது உதாரணம் தான் கம்பராமாயணம். பெண்கள் எந்த அளவோடு இருக்க வேண்டும்? சாதாரணமா பாட்டு வரியில சொல்லுவாங்க, கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை எங்கு நிற்கிறது, கேட்டிருந்தால் ராமன் கதை இல்லையே. ரொம்ப சர்வசாதாரணமா கண்ணதாசன் சொல்லிட்டு. இதுதான் இலக்கியம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு வாழ்க்கையே. ஒரு காலத்துல நீ எங்க சைக்கிள் ஓட்டுறியா, விரல் விட்டு என்ன? நான் ஸ்கூல்ல படிக்கும்போது தஞ்சாவூர் மெயின் போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு அம்மா சைக்கிள் ஓட்டுவாங்க.
இன்னைக்கு கார் ஓட்டுறது எவ்வளவு எவ்வளோ மாற்றம். இந்த நிகழ்ச்சியில என் மேல மரியாதை வச்சு அன்பு வச்சு இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்க மாமா சண்முகசுந்தரம் ஐயா, கூரியப்பா ஐயா, அரங்கசாமி மற்றும் மருத்துவர் சகோதரி ராதிகா மைக்கேல், சகோதரி பத்மா மற்றும் ஐயா எல்லாம் பேர் சொன்னா எல்லாரும் நான் சொல்லணும். இனி இதெல்லாம் தாண்டி சகோதரர் விஜயகுமார், ரவிராஜ் எல்லா பேரையும் நான் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கூட என் மீது அன்பு வைத்திருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்லி, இந்த ராம சந்திரசேகரனை பொறுத்தவரை எப்படின்னா நிறைய பேசுவார், நிறைய பேசுவார், எல்லார்ட்டையும் ஏதாவது இருக்கும். அவர் இல்லைன்னா இது இல்லை, இந்த கூட்டமே இல்லை. என்ன நீங்க நினைக்கிறீங்க? கேட்கிறப்பெல்லாம் சும்மா கேட்டு கேட்டு போவாங்க. ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுக்கும், ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுக்கும். அந்த நாள்ல நம்ம கூடுவோம். இன்னார் தலைமை இன்னார் பெருமை எல்லாம் சொல்லாதீங்க, என்ன உபதலா கொண்டார் இந்த அமைப்பு தொடரணும் இருந்தார். நேற்று அவர் பிறந்தார். அவருக்கு மரியாதை சகோதரர் சந்திரஜோதி எல்லாம் இருக்காருன்னா அவரு இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு நிகழ்ச்சியில அவர் பேரு. அப்படி அந்த அழைப்புதலை பார்க்கிற பொழுது நாலு பேர்ல ரெண்டு பேர் உயிரோட இருக்கு. அந்த புத்தகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பார்க்கிற பொழுது நிறைய பேர் உயிரோட இருக்கு. ஆக இங்க கூடியிருக்கிறவங்க பெரும்பது ஐம்பதை கடந்தவர்கள், அறுபதை கடந்தவர்கள், எழுபதை தொடர்பு. அதுல நம்மளும் அறுபது கடந்து எழுபது தொடர்ற நிலையில தான் நாங்களே இருக்கோம். பார்க்கறதுக்கு அப்படி இப்படி இருந்தாலும் கூட வாழ்க்கையோட யதார்த்தம் என்னன்னா, வயது முதிர்ந்த நிலையிலே கொஞ்சம் கூடுதலா சிந்திக்க சொல்லும், விட்டு போனதெல்லாம் ஆராய சொல்லும், தேட சொல்லும். அந்த அடிப்படையில எங்க நம்மெல்லாம் புரிஞ்சிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. இதோட தொடக்கம் எப்படி நான் விரும்புறேன்னா, எல்லோரும் எல்லா கருத்தையும் சொன்னீங்க. முதல்ல உறுப்பினர் சேர்க்கை, அது பின்னாலே யார் யாருக்கு பொறுப்பு வைக்க விருப்பம் இருக்கு. குறைஞ்சபட்சம் நூறு ரூபா மட்டும் ஒரு உறுப்பினர் தொகையா வச்சுக்கிட்டு அப்புறம் நிகழ்ச்சி நடக்கும்போது விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம், விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட நிகழ்ச்சி நடக்கும். பணம் மட்டுமே இல்லை. எவ்வளவு சிறப்பா சொன்னாங்க சகோதரர் சந்திரசேகர் சொல்ற பொழுது, ஆகஸ்ட் கடைசி வாரத்துல ஐயா மறைந்த பசுபதி அவர்கள் ஆண்டுதோறும் நடத்தினார். நம்ம அதை தொடருவோம். அந்த விழா எவ்வளவு சிறப்பா அமையணும்னாலும் இங்க நீங்க எல்லாம் முடிவெடுக்கணும். யார் கூப்பிடுறது, யாரு பேச வைக்கிறது, யாருக்கு என்ன பெருமை சேர்க்கிறது, அந்த அடிப்படையில இந்த விழா அமையணும். அதுக்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பு. முதல்ல வந்து இதுல யாராரு உறுப்பினரா இருக்க விருப்பம், யாராரு பார்வையாளரா இருக்கா, சகோதரர் ராஜ்பால்லாம் இருக்காரு, அண்ணன் முதலா காலத்துல இருந்து கலப்புறான்னு இருக்காரு, எல்லாரும் பேர் சொல்லணும். அப்படி இந்த கூட்டத்துல கலந்துருக்கீங்கன்னா இந்த அமைப்பின் மீது உள்ள நம்பிக்கை, தனிநபர் மீது உள்ள நம்பிக்கைங்கிறது வேற, இதை எடுத்து செய்வோங்கிற ஒரு கூட்டு முயற்சி. அதனால உள்ளத்தால் பொய்யாதவர்களின் முகத்தால் உள்ளத்தில் உள்ளது.
நம்ம மனசுல உண்மையை தவிர எதுவும் இருக்கக்கூடாது. இந்த அமைப்புல சேர்ந்திருக்கவங்க யாரும் எங்க ஒண்ணா படிச்சவங்களா இருக்கலாம். நீங்க பேசுறது புரியாம கூட நாங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். நீங்க சொல்ற இலக்கியங்களால முழுசா புரிஞ்சிக்க முடியாது. அதனுடைய பொருள் சொல்கிற பொழுது நாங்கள் உணர்ந்து ரசிப்போம். அந்த சகோதரி சொன்னாங்க, திரும்ப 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 படிக்கிற பொழுது அந்த இலக்கிய சுவை திரும்ப திரும்ப படிக்கிற பொழுது அது மேம்படும் என்றும் அது கூடுதல் மகிழ்ச்சியை தரும். உலகத்திலே சில விஷயங்கள் வந்து பேசுறது பேசுறவங்களுக்கு மகிழ்ச்சி, கேட்கிறவங்களுக்கு இசையமைப்பாளர்னா அவர் தனியா இசையமைக்கிற பொழுது ரசிக்காத சந்தாவுக்கும் அந்த கூட்டத்துல அந்த இசை பரவுற பொழுது சேர்ந்து ரசிப்பான். இதுதான் வாழ்க்கை தத்துவம். இங்க கூடியிருக்கிறதுல பெரும்பகுதி ஐம்பதை கடந்து சொன்னாரு, வீட்டுல இருக்கிற நேரத்தோட வெளியில இருக்கிற நேரம் அது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அது எப்பவுமே ஒரு மாற்றிடம் பார்க்கிற பொழுது ஒரு கூடுதல் மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்கும். அதுதான் வாழ்க்கை. இருந்தாலும் கூட வாழ்கின்ற காலத்துல நம்மளால என்ன முடியுது, நம்ம என்ன செஞ்சோம், அதுதான் இன்றைய தேவை. இதுல பொருள் வந்து நிரந்தரமா ஒரு இருக்குலாம் சொல்ல முடியாது. அள்ளி எள்ளி கொடுத்தாருன்னா கொடுக்கறது தெரியாம கொடுத்தாரு. இலக்கிய உலகத்துல முன்னோடியா இருந்தாருன்னா அந்த அளவுக்கு அதுல அவரை நேசிச்சாங்கன்னா எல்லாரையும் ஆதரிச்சார். ஏன் அவரை புகழ்றது இல்லை, சில நேரங்கள் அதுவே கூச்சப்படுவார், இந்த இவ்வளவு புகழ்ச்சி இதெல்லாம் தேவையில்லை. அப்படிப்பட்ட நல்ல மனிதர் இன்னைக்கு அவரை நம்மகிட்ட இல்லை. உண்மையை சொல்ல போனா அவர் மீது உள்ள மதிப்பு, அவர் மீது உள்ள அன்பாலதான் இந்த அமைப்பை யாரு வேணாலும் தலைமையேற்கலாம், யாரு வேணாலும் செயல்படுத்தலாம். நல்ல ஒருங்கிணைப்பாளரா உங்களோட இருப்பேன். அதுக்கு முதல் தேவை எங்க சந்திரசேகர். உறுப்பினர் சேர்க்கையில இன்னைக்கு வேண்டாம், ஒவ்வொருத்தரையும் அணி யார் யார் விருப்பப்படுறாங்க இங்க கேட்டா கட்டாயம் பின்னால
இருக்க மாட்டா. ஆ.
ஆனா நீங்க தலைவரா நீங்க தான் இருக்கணும்.
அது
தலைவரா நீங்க இருந்தா தான் உறுப்பினர் எல்லாமே சேருவோம்.
நான் நான் விலகி போக விரும்பல. இருந்தாலும் கூட எல்லாருடைய ஏற்போட இந்த பொறுப்பு.
ஆனா இப்ப வேற யாரையும் உங்களுக்கு.
ஏன்னா நூறு சதம், அதாவது அந்த இலக்கிய ஓட்டத்திலோட அன்பு வேற, அதோட ஆர்வம் வேற. பட் நம்மளுடைய இப்ப சொன்னாங்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து. கம்பரசம் எழுதிய அண்ணாவை நேசித்தவர்கள், அண்ணாவோடு இருக்கிறவர்கள். அப்படி இருந்தாலும் கூட இந்த இலக்கிய அமைப்புகள் நல்ல தமிழை சொல்லும், நல்ல கருத்தை சொல்லும், மக்களுடைய தமிழ் உணர்வை அந்த அடிப்படையில உங்களோட நாங்க இப்ப இந்த வயசுல இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து இவங்களோட எங்களோட நேர செலவு பண்றதுலாம் எங்களுக்கு பெருமை. ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்ம எங்களெல்லாம் நம்பி வந்து உட்கார்ந்தீங்கன்னா நாங்க சரியா பண்ணுவோம். நாங்க தனியா சரியா பண்ண முடியாது. உங்களுடைய ஒத்துழைப்போடு இவற்றை சிறப்பாக செய்ய முடியும். உங்களுடைய அன்பும் நட்பும் என்றைக்கும் தேவை என்று இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.